ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 சீரிஸை வின் பண்ணிட்டோம். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான T20 சீரிஸை வின் பண்ணிடுவோமா? இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிரான நம்ம இந்தியாவோட T20 ஸ்குவாடை BCCI வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு ஸ்குவாடை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். T20னாலே சூரியகுமார் யாதவ் தான்ப்பா கேப்டன் அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த ஸ்குவாட்லையும் சூரியகுமார் யாதவ் தான் கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. சுப்மன் கில்ல வைஸ் கேப்டனா வந்து போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பேட்டர்ஸ் லிஸ்ட்ல யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தா திலக் வர்மா, அபிஷேக் சர்மா இவங்க 2 பேர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பர்ஸை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா விக்கெட் கீப்பர்ஸ் லிஸ்ட்ல ஜிதேஷ் சர்மா, சஞ்சு சாம்சன் இவங்க 2 பேர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த லிஸ்ட்டு தாங்க ரொம்ப பெருசாக வந்து போகுது. ஏன்னா ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்டில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அக்சர் பட்டேல் இருக்காரு, ஹர்திக் பாண்டியா இருக்காரு, சிவம் துபே இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் வந்து இருக்காரு. 4 பேர் வந்து ஆல்ரவுண்டர்ஸ் லிஸ்ட்ல வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் பவுலர்ஸை எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபாஸ்ட் பவுலர்ஸ்ல பும்ரா, அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா 3 பேர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸ்ல வந்து நம்ம குல்தீப் யாதவும் நம்மளோட தமிழக வீரரான வருண் சக்கரவர்த்தி வந்திருக்காங்க. ஓவராலா இந்த T20 ஸ்குவாடை பார்க்கும்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்குவாடு மாதிரி தாங்க வந்து தெரியுது. ஏன்னா பேட்டிங், பவுலிங் சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே பேலன்ஸாக பிளேயர்ஸ் இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இந்த அளவுக்கு இந்த ஸ்குவாட் வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான T20 ஸ்குவாடில் கூட ஹர்திக் பாண்டியா வந்து இல்லை. ஹர்திக் பாண்டியாவுக்கு பதிலாக நிதிஷ்குமார் ரெட்டியை போட்டு வந்து நம்ம ட்ரை பண்ணோம். ஆனால் இந்த ஸ்குவாடில் வந்து ஹர்திக் பாண்டியா வந்து இருக்கிறனால இந்த ஸ்குவாட் பயங்கர ஸ்ட்ராங்காக வந்து மாறி இருக்குங்க. ஏன்னா என்னதான் ஹர்திக் பாண்டியாவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக பல பிளேயர்ஸ் வந்தாலும் ஹர்திக் பாண்டியா மாதிரி ஒரு அக்ரஸிவான பிளேயர் கிடைக்கிறது அப்படின்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அவர் பேட்டிங்லேயும் சரி பவுலிங்லேயும் சரி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பாரு. ப்ரெஷரான சுச்சுவேஷனில் கூட அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து வேற லெவலில் வந்து இருக்கும். அதனால வந்து ஹர்திக் பாண்டியாவை அடிச்சுக்கவே முடியாது. ஹர்திக் பாண்டியா இந்த ஸ்குவாட்ல வந்து இருக்கிறனால இந்த ஸ்குவாட் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கான ஸ்குவாடாக வந்து மாறி இருக்கு. அதே மாதிரி இதே ஸ்குவாடு தான் T20 world கப்புக்கும் கண்டினியூ ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தோணுதுங்க. ஆனால் இதில் ஒரு சிக்கல் என்ன அப்படின்னா இப்போ சுப்மன் கில் வந்து இந்த ஸ்குவாட்ல வந்து இருக்காரு. ஆனால் அவரோட ஃபிட்னஸை பொறுத்து தான் அவர் விளையாடுவாரா இல்லையா அப்படின்றது தெரியும் அப்படின்னு அதை வந்து ஸ்குவாட்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதனால சுப்மன் கில்லோட இன்ஜுரியை பொறுத்து தான் அவர் T20 சீரீஸில் விளையாடுவாரா இல்லையா அப்படின்றது வந்து தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு ஸ்குவாடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இந்த ஒரு ஸ்குவாடை வச்சு நம்ம சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியுமா? இல்லை இந்த ஸ்குவாடில் இன்னும் ஏதாவது சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருக்கலாம், இந்த பிளேயரை உள்ளே கொண்டு வந்திருக்கலாம், இந்த பிளேயரை வெளியேற்றிருக்கலாம் அப்படின்னு உங்களோட கருத்து ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.